எடுத்தவனையாவா? சரி பாடு பாடு.
ஆமா. குறுக்கு சிறுத்தவளே.
ஏன் குடும்பத்தை கெடுத்தவள.
ஏ ஏய் எனக்கு
எத்தனை மணிக்கு கச்சேரி ஆரம்பிச்சியா?
என்னடி?
தெரியாது.
8 மணிக்கு ஆரம்பிச்ச கச்சேரிக்கு எதுக்கு 4 மணிக்கு என்ன புதுக்கோட்டை வர சொன்னீங்க மதுரையில இருந்து? எங்க திருப்பி பாடு பாப்பா.
குறுக்கு சிறுத்தவளே.
இவர் கோமணத்தை அவுத்த 3000 ரூபா சம்பளம். கோமணம் கட்டக்கூடிய பாப்பா ஒரு டிசிப்ளின் இல்லாம பாடுத்தா
இன்னொரு பாட்டு பாடவா? கோடி அருவி கொட்டுதே அடி.
அடிங்கொம்மாளு.
ஏ
உண்மையிலே என்ன பாட்டு பாடுற? நல்ல பாட்டா பாடு.
என்ன இங்க வா, நில்லு. ஓ நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னா தெரியுமா?
ஓ நெஞ்சுக்குள்ள இட்லி துணி எனக்கு நான் பார்த்தேன்.
ஏ
என்ன பூரன் ட்ரெஸ் மாட்டும் போது வெறும் அக்கினி சட்டியா தூக்கிட்டு வரேன்.
எப்ப பார்த்த? மொகரையில.
என்ன
இதான் உனக்கு.
உங்க மானத்தை பூரா கப்பலை தான் பட மாட்டேன். நல்ல பாட்டா பாட்டு எடுத்துக்கிட்டு எரிஞ்சா உன் செவரட்டி அந்த விழுந்துரும்.
நல்லா பாட்டு பாடுறேன். நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில்
நான் என்ன வேணாலும் பண்ணி ஒழுக்கமா பாடுத்தா. நான் பாடலாம், நான் போவேன்.
ஒழுக்கமா தான் பாடு.
இன்னைக்கு நான் விடிய விடிய வள்ளி தர்ம நாடகம் நடத்த விட மாட்டேன்.
என்ன எந்திரி எந்திரி பாடுறேன்.
பாடு.
எங்க அக்கா பாடும்.
அக்கா பாடுமா?
ஏய் என்னடி சொல்ற? பாடுவேண்டி.
பாடுத்தா.
இருக்கஞ்செடியோர இறுக்கி போடுச்ச மாமா.
மேடைக்கு பின்னால கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க, போனா வரா சார், பொழுது போனா கிடைக்காது சார்.
ஏய்
டோக்கன் விளம்பரம் 15 ரூபா சார்.
ஏய் என்னடி
கம்பெனிக்காண்டி சீப்பா கொடுக்குறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பீஸு உனக்கு மட்டும் ஏன் பொத்துக்கிட்டு வருது டோக்கன்? அவ்வளோ பயமா? நல்லா பாட்டா பாடுது.
அதுவும் நல்லா இல்லையாடி?
நல்லா இல்லை
கண்ணா உன் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு எதுக்கு?
வந்து நசுக்கு கட்டரும் பூந்தா அப்புறம் விடக்கணும்.
முகரைய பாரு, எவ்வளவு அழகா பாட்டு போடுறோம் ரெண்டு பேரும்.
என் முகரையாச்சும் என் முகரைக்கு மட்டும் போட்டிருக்கேன்.
ஆ
அவ முகரைய பாருங்க, சிமெண்ட் முட்டையெல்லாம் அப்பி இருக்கான் மேக்கப்பு.
என்னடி சொல்ற? நான்லாம் மேக்கப்லாம் போடலடி.
சரி சரி, நல்ல பாட்டா பாடு.
ஆ
அவ்வளோதானா? பாடிட்டீங்களா?
பாடிய முடிச்சாச்சு.
நீங்க வரையலாப்பு?
எங்க அண்ணன் வரும் இப்ப.
அண்ணே வருவானா?
ஆமா எங்க அண்ணன்.
பாவம் இருப்பா, பாவம் உடம்பு ரொம்ப கிறங்கி போயிருக்கேன்.
ஏ எங்க அண்ணனை பாரு.
KFC வாங்கி தின்றியா? சிக்கன் சாம்பார் ஊற்றினா பிடிக்காது, கொஞ்சம் லைட்டாக கிரில்ல பிடிச்சி. சாரி சார், ராங் நம்பர். எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்களா மறந்துட்டேன்.
நீ தானே தின்ன.
நல்ல பாட்டா பாடுங்க இப்போ. ஆமாம், இப்படியா பாடுறது? சரி அதெல்லாம் இருக்கட்டும். இங்கே வா. பொம்பளை என்ன எப்படியா பாடுறது? என்னை பார்த்து கற்றுக்கிறீங்களா? அம்மாடி
நீ பாடுதா,
எடுத்தவனையா
நீ தானே பாட சொன்ன.
இதுதான் காதலா? அப்படி செய்ய நீ வேணாம், இதுக்கெல்லாம் பாடகை தான் கரெக்டாக இருக்கு. வாத்தா வெள்ளை கலர் சேலை போண்டா கோழி வா. வாத்தா போண்டா கோழி உன்னை திண்டாலும் அப்படி இருக்கு. வாத்தா ஏய் வேமா வரையும் உன் ஒட்டு மசர் அந்த வயிறு அப்புறம் போட்டேன்னா
ஏய் பாருடி என் முடிய.
உன் முடியை பார்த்து தானே இப்படி தெரியாம போறான். அதனால தான் வீடியோ காலில் உன் முதுவையே காமிக்கிறேன். அங்கே வர ஆமா. அம்மாடி இதுதான் காதலா.
ப ப ப.
வாங்க, இதே நல்ல தோது. என்ன பண்ணாலும் கம்முன்னு ப ப. இந்த ஊர்ல உன்னை கையை பிடிச்சி இழுத்தாங்களா? ப ப ப. சம்பளம் கொடுத்தாங்களா? ப ப. எதுக்கு போன? ப ப. ஒரே ப ப. அப்புறம் ப ப ப ப ப. ஏய் வாமா, நான் விட என்னை பத்தி தெரியும். இப்ப வள்ளி தர்ம நாடகம் நடத்தவா? அதுக்கு நட தெரியுமான்னு கேட்கறியா? வள்ளி தர்ம நாடகத்துல யாரு வருவா? மணி எத்தனைங்க? 11:30.